இந்த பதிவை காணக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவை நான் போடுறேங்க. இந்த பதிவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் பல மாற்றங்கள் ஏற்பட்டு இதற்கு மேல் முன்னேற்றம் இருந்தால் எல்லாம் இறைவன் செயலாக எண்ணி அதன்படி இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் வகையில இருக்குங்க. இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது சிம்ம ராசிக்கு. சிம்ம ராசிக்காரர்கள் பல சவால்களை சந்தித்து இது நாள் வரையிலும் அதிலிருந்து எப்படி வெளிவரணுன்ற வழிவகையும் தெரிஞ்சுக்கிட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலா நீங்க தான் அதுக்கு வந்து பிளாட்ஃபார்ம் போட்டு தரீங்க. மற்றவங்களும் உங்களை பார்த்து அதே போல வர வேண்டிய அவசியத்துல இருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு தான் அந்த தலைமை பண்புகள் அதிகமாக இருக்குங்க. ஒரு பிரச்சனைனா எல்லாரும் ஒரு விதமா ஹேண்டில் பண்ணாலும் நீங்க அதை சரியாக சரி பண்ணி வெளியே வரணுன்ற எண்ணங்கள் இது நாள் வரைக்கும் அதுதாங்க உங்களுக்கு போராட்ட குணமாவே இருக்கு. இதுல நிறைய பேர் போராடிக்கிட்டே தான் இருப்பாங்க, சலிச்சுக்கவே மாட்டாங்க. எனக்கு கஷ்டம் வந்துருச்சு அப்படிங்கிற வருத்தம் இருந்தாலும் அதுல இருந்து வெளியே வர மாட்டாங்க. அதை எப்படி சரி பண்ணி அதுல இருந்து நம்ம எப்படி முன்னேறி வெளியே வரணுன்ற எண்ணம் மட்டும்தான் சிம்ம ராசிக்கு எப்பொழுதுமே இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் வாழ்க்கையில் மாற்றத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இப்ப எப்படிப்பட்ட கிரக பலன்கள் இருக்குதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, குரு பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. இப்ப அது எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வியாபாரத்தில் பண வரவுகள் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை தராருங்க. இப்ப எல்லா விதத்திலும் உங்களுக்கு கணிசமான நன்மைகள் ஏற்படக்கூடிய தருணத்தை குரு பகவான் தருவது சிறப்பான ஒண்ணுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகரிச்சாலும் அதை சரியாக முறையாக உங்களுக்கு வாழ்வாதாரத்தை மாத்தக்கூடிய அமைப்புல தான் இருக்கு. கொஞ்சம் பொருளை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல உங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய தருணங்களாக இந்த அமைப்பு குரு பகவான் கொடுப்பது சிறப்புங்க. தொழில்ல மாற்றம் அதிகமா இருக்குது. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு சிறப்பான ஒண்ணா இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இப்ப புரிய ஆரம்பிக்கும். இது நாள் வரைக்கும் சில புரிதல் இல்லாமையே பல கஷ்டங்களை அனுபவித்த உங்களுக்கு இப்ப நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். புதிய முயற்சிகள் எல்லாம் பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த முயற்சி எடுத்தாலும் அதற்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு இருக்கு. நிறைய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தருணமா இருக்குதுங்க. அதே போல ஊர் பயணங்கள் அதிகமாக செல்லக்கூடிய பாக்கியமும் இப்ப இருக்கு. அது எதற்காக வேணாலும் இருக்கலாம். ஒண்ணு வெளியூர் போய் வேலை செய்யறது, இல்ல வெளியூர் போய் படிக்கிறது, வெளியூர் கோவில்களுக்கு செல்லுவது, நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை மாத்தி சந்தோஷத்துக்காக போறவங்களா இருக்காங்க. ஊர் சுத்த போயிட்டு வரேன் அப்படின்ட்டு. ஏன்னா இவ்வளவு நாள் கஷ்டம், கொஞ்சம் ஒரு ரிலாக்ஸேஷன் வேணும்னா நம்ம எங்கேயாவது ட்ரெக்கிங் போறது, அது மாதிரி ஒரு சுற்றுலாவுக்கு போறது, அந்த மாதிரியான அமைப்புகள்லாம் கூட இப்ப இருக்கு. இருந்தாலும் எல்லாத்துக்கும் சரியான அமைப்பு இருக்கான்னு பார்த்துக்கிட்டு கிளம்புங்க, தப்பு கிடையாது. இது ஒரு மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய தருணமாக குரு பகவான் இருக்காருங்க. அடுத்ததை பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிறைய விடாமுயற்சியை கொடுக்குறாருங்க, தன்னம்பிக்கையை கொடுக்குறாரு. நீ இதை பண்ணு அதை பண்ணு, எத்தனை வாட்டி தோத்தாலும் பரவாயில்ல, எந்திரிச்சு வா அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு மனதுக்குள் ஒரு தைரியத்தையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய தன்மையாக சூரியன் இருப்பது சிறப்புங்க. இப்போ உங்களுக்கே தோணும், ஏற்கனவே பண்ணோம், தோத்து போயிட்டோம், திருப்பி பண்ணலாமா வேணாமான்னு இவ்வளவு நாள் யோசிச்சுட்டு இருந்தாலும் நான் மறுபடியும் பண்ணுவோம், எந்த இடத்துல நம்ம தப்பு பண்ணோம் அந்த இடத்த சரி பண்ணி எடுத்துட்டு போகணுன்ற எண்ணம் எல்லாம் தன்னால ஏற்படும். இதெல்லாம் இயற்கையாக நடக்கக்கூடிய தருணமாக சூரியன் கொடுப்பது ஒரு மாற்றம் தாங்க. சகோதர வழிகளில் உங்களுக்கு ஒரு மாற்றம் இருக்கு. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் பிறந்த சகோதரர்கள் ஓரளவுக்கு உங்களுடன் எல்லா விதத்திலும் உங்களுக்கு ஈடு கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கிறது, இல்ல உங்களுக்கு உதவியாக இருப்பது, உங்களுக்கு சப்போர்ட் பலமாக நிற்பது போன்ற சூழ்நிலையை சூரிய பகவான் கொடுப்பது சிறப்பான ஒன்றுங்க. ஒண்ணுமே பண்ண வேணாங்க. சிம்மராசியை பொறுத்த வரையிலும் சூரிய பகவானை மனதார நினைத்து எந்த காரியங்கள் செய்தாலும் உங்களுக்கு வெற்றி தாங்க. அதுதான் இப்ப நிறைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி வேலையை ஆரம்பிச்சு எப்படி சாதகமான பலன்களை வர வைக்கிறதுன்னு தெரியல. ஒண்ணுமே கிடையாதுங்க. உங்க ராசிநாதன் சூரிய பகவான், அவரை மனதார நினைத்து பிரார்த்தனை பண்ணிட்டு எந்த வேலையை வேணாலும் தொடங்குங்க. அந்த வேலை உங்களுக்கு முழு பலனை தரும். அப்படியே இல்லைனாலும் அதுல உங்களுக்கு தோல்வி ஏற்படாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சப்போர்ட்டு, அதே போல சூரியனுடைய சப்போர்ட் உங்களுக்கு பலமாவும் இருக்கு. இந்த நேரத்தை நீங்கள் தெளிவாக நல்லா பயன்படுத்திக்கிறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்குது. சனி பகவானும் உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தராருங்க. உங்களுக்கு கல்வியில் மாற்றம் இருக்கு. உயர்கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு அருமையான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய தருணமா இருக்குது. அதே போல தந்தை வழி உறவுகளுடன் நல்ல நட்பு ஏற்படும். இல்லைன்னா தந்தையுடன் உங்களுக்கு நல்ல நட்புகள் ஏற்படும். அவங்க உங்களுக்கு பக்க பலமா இருப்பாங்க. அவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க. ஆன்மீகத்தின் மீது அதீத எண்ணங்களை கொடுக்குறாருங்க சனி பகவான். இப்ப நீங்க நிறைய கோவில்களுக்கு போறது, இல்ல ஏதோ ஒரு விதத்தில் ஆன்மீகத்தில் ஈடுபாடாக இருக்கக்கூடிய தருணத்தை சனி பகவான் கொடுக்கிறார். இது ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலம் தான். தொழில் மாற்றம் இருக்குங்க. தொழில்ல இப்ப எப்படி லாபம் இல்லாம போதோ, இல்ல அப்படியே பொறுமையா போற மாதிரி இருந்ததெல்லாம் கூட இப்ப உங்களுக்கு தொழிலில் நல்ல லாபம் தரக்கூடிய அமைப்பாக வேகமாக செயல்படக்கூடிய தருணங்களாக இருக்குது. உறவுகளுடன் இருந்து வந்த மனக்கசப்பு கூட குறையக்கூடிய தருணங்களா இருக்கு. அதனால சனி பகவான் உங்களுக்கு பல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்துறாருங்க. கொஞ்சம் கவனமா இருக்கிறது எந்த இடம்னு பாத்தீங்கன்னா, இந்த உறவுகள் உங்களுடன் வந்து சேர்றாங்க, கரெக்டு. ஆனா அவங்க கிட்ட நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்கணும். ஏதாவது சின்ன சின்ன விஷயங்கள் கூட பிரச்சனையா மாறி மனக்கசப்பை ஏற்படுத்திடும். அதனால அந்த மனக்கசப்பு வரக்கூடாது, பிரச்சனை வரக்கூடாது. முடிந்த வரையிலும் உறவுகளை அரவணைத்து செல்லுங்க. இல்லைன்னா கொஞ்சம் தூரம் வைத்து விலகி நின்று எடைய இருந்து நல்லா இருக்கியா நல்லா இருக்க அப்படிங்கிற அளவோட நீங்க பழகிட்டீங்கன்னா எந்த இடமும் உங்களுக்கு பாதகத்தை ஏற்படுத்தாது.
அதே போல நிறைய விஷயங்களை வெளியே சொல்றதை நிறுத்திக்கோங்க. குடும்பத்துல ஏதாவது நடக்குது, சண்டை சச்சரவு இல்ல எதுவாக வேணாலும் இருக்கட்டும், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வருமானம் எவ்வளவு வர்றதுன்றது, இல்ல வேலை இல்லைன்றது, வருமானம் இல்லைன்றது, கடன் இருக்குதுன்றது, எதுவாக இருந்தாலும் நன்மை தீமைகளை நீங்க வெளியே சொல்லாதீங்க. அவங்களால உங்களுக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஆனா கேட்கும் பொழுது அவ்வளவு ஆறுதலாக பேசுவாங்க, அப்படியா நடந்துச்சா சரியானு என்னென்னோ சொல்லுவாங்க. ஆனா மனதுக்குள்ள அவ்வளவு சந்தோஷம் அவர்களுக்கு ஏற்படும் பொழுது அந்த பிரச்சனை தீராது. இந்த பிரச்சனை அப்படியே இருக்கும், இல்ல மேற்கொண்டு அதிகமாகும். முடிந்த வரையிலும் உங்க பிரச்சனையை நீங்க மட்டும்தான் மனதார வச்சுக்கிட்டு அதை சரி பண்றதுக்கு, நிவர்த்தி பண்றதுக்கு இறைவனிடம் சொல்லுங்க. எல்லாம் காலப்போக்கில் எல்லாம் சரியாயிடுங்க. சுக்கிரன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. விருப்பம் போல் வாழக்கூடிய அமைப்பு, எண்ணம் போல் வாழ்வுன்ற மாதிரி உங்கள் விருப்பத்திற்கேற்ற நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. திருமணம் ஆகாதவர்களுக்கு இப்ப திருமணம், எனக்கு இப்படிப்பட்ட வரன் வேணும், இப்படிப்பட்ட பெண் வேணும், இப்படிப்பட்ட பையன் வேணும்ன்றவங்களுக்கு சரியான வரன் அமையக்கூடிய தருணம். இல்லைங்க நாங்க வந்து ஏற்கனவே காதலிச்சிட்டு இருக்கோம், எங்களுக்குள்ள லவ் மேரேஜ் பண்ண முடியுமா அப்படின்னா பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கலாம். அதாவது விருப்பம் போல் நிறைவேறக்கூடிய தருணமாக சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்புங்க. திருமண மகிழ்ச்சி உண்டாகுது. அதே போல நிறைய பண விஷயத்துல பாத்தீங்கன்னாக்கா திடீர் யோகமா இருக்கும். திடீர்னு யாராவது ஒருத்தவங்க எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட பணம் கொடுக்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கு. ஒரு சந்தோஷம் தான். வெளியூர் பயணம், வெளிநாடு பயணங்கள் செல்லக்கூடியது திடீர் பயணங்களா இருக்கும். அதுவும் எதுவுமே பிளானிங் இருக்காது. அந்த நிமிஷம் அந்த செகண்ட் நடக்கக்கூடிய சில விஷயங்களாக சுக்கிரன் இருப்பது உங்களுக்கு ஒரு சாதகமான பலன் தான். இருந்தாலும் கவனம் வேணும். எல்லா இடத்திலும் நாம கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது சிறப்பான ஒண்ணுங்க. என்னதான் நன்மைகளாகவே இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம கவனக்குறைவாகும் பொழுது அது தவறுதலாக மாறக்கூடிய அமைப்பு ஏற்பட்டுடும். ரொம்ப முக்கியமா ரொம்ப உன்னிப்பா இருக்கணும், பொறுமையா இருக்கணும், நிதானமா இருக்கணும். இது எல்லாமே ஒரு வாழ்வாதாரத்தின் முக்கிய அம்சங்களாக இன்னைய வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வராங்க. அப்படி கடைபிடித்தவர்கள் இன்று வரைக்கும் சந்தோஷமா தான் இருக்காங்க. எதுவுமே கண்டுக்க மாட்டேன், எல்லாத்தையும் அவசரப்பட்டு செய்வேன், யார் பேச்சு கேட்க மாட்டேன்றவங்க தான் ஒரு இடத்துல வந்து சிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். கொஞ்சம் கவனத்தோடு இருந்தால் ரொம்ப சிறப்பான ஒண்ணுங்க. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்ல ஒரு படிப்பாளிகளாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்குது. அதே போல புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா தாங்க இருக்காரு. நிறைய அறிவுத்திறன் வளரக்கூடிய குழந்தைங்களா இருப்பீங்க. எல்லா இடத்துலயும் உங்களுக்கு தகவல் தொழில்நுட்பம் மூலமாக நிறைய உங்களுக்கு வந்து சேரக்கூடிய அமைப்பு இருக்குது. எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கும். எதிர்பார்த்த சில விஷயங்கள் எல்லாம் நடக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் சேர்க்கை ஏற்படக்கூடிய தருணம் இது. இப்ப ஏதாவது வாங்கணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உரியது வந்து சேரக்கூடிய அமைப்பா இருக்கு. ஆனா அது உங்க முயற்சியில தான். இப்ப வாங்குங்க, உங்களுக்கு பலன் தரக்கூடியதா இருக்குது. உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன சின்னதா ஏதாவது உடம்புக்கு வருதுன்னா உடனடியா மருத்துவரை பாருங்க. பயப்படாதீங்க. பயந்தீங்கன்னா தான் அந்த பிரச்சனை பெருசாகும். எதுவும் இல்ல சரியா போயிடும், அந்த போய் மாத்திரை வாங்கி சாப்பிட்டா சரியா போயிடும், டாக்டரை பார்த்தா சரியா போயிடும்ன்ற எண்ணம் இருந்தாலே உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை. சாதாரண பிரச்சனை கூட எனக்கு அது ஆயிடுமோ இதுவாயிடுமோ டென்ஷன் ஆகும் பொழுது அது மேற்கொண்டு மேற்கொண்டு பயத்தினால சில பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தருணமா மாறிடும். ஜாக்கிரதையா இருங்க, ஆனா பயப்படாதீங்க. இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியங்க.
ராகு பகவானும் ஒரு மாற்றத்தை தராருங்க. திருமண பந்தம் ஏற்படுது. அதே போல கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் ஏற்படுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட ஏதாவது போகணும் அப்படின்னா தாராளமாக போகக்கூடிய அமைப்பெல்லாம் இருக்குதுங்க. சேர்ந்து செய்யக்கூடிய அமைப்பாக இருக்கு. அண்ணன் தம்பியா இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம். ஏதாவது ஒரு தொழில் தொடங்கினா கூட சேர்ந்து செய்யற மாதிரி, சேர்ந்து ஊருக்கு போற மாதிரி, சேர்ந்து வெளிநாட்டுக்கு போற மாதிரியான அமைப்புகள்லாம் இருக்கு. இது நல்ல நல்ல அமைப்பாகத்தாங்க இருக்கு. உங்களுக்கு ராகுவை பொறுத்தவரையிலும் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். பண வரவு இருக்கு. தொழிலாள வந்து நல்ல மாற்றம் இருக்கு. தொழில இது நாள் வரையிலும் இருந்து வந்த சங்கடங்கள், தொழில் போட்டியெல்லாம் குறையும். தொழில இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழிலோட நுணுக்கங்கள் எல்லாம் இப்ப தெளிவா புரிஞ்சிடும். ஏற்கனவே எனக்கு தெரியுங்கன்னாலும் இன்னமும் சில விஷயங்கள் புரிதலை கொடுக்கும். மேலும் மேலும் எப்படி இம்ப்ரூவ் ஆகுறது, அதுல எப்படி பெரிய ஆளா வர்றதுன்ற விஷயம் எல்லாம் இப்ப தெளிவாக தெரியும் பொழுது உங்களுக்கு மாறுதலை தரக்கூடிய அமைப்புலதான் அனைத்து கிரகங்களும் இருக்குங்க. சப்போர்ட் பண்றாரு. நீங்க அதை சாதகமாக்கிக்கிறது உங்க கையில மட்டும்தான் இருக்கு. சிம்ம ராசிக்கு இது ரொம்ப தெளிவான காலம். இது அந்த காலத்தை உங்களுக்கு ஏற்றாற் போல மாத்துறது உங்களுடைய சாமர்த்தியம் மட்டும்தாங்க. அதே போல பாத்தீங்கன்னா கேதுவும் நல்ல அமைப்புலதான் இருக்காரு. ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. வெளியூர் பயணங்கள், வெளி உறவுகள் உங்களுடன் சேர்ந்து பயணிக்கக்கூட அமைப்பெல்லாம் இருக்கு. அப்ப இப்ப என்ன தெரியுதுன்னா நிறைய உறவுகள் உங்களுடன் உறவாடக்கூடிய அமைப்பு எல்லா கிரகமே கொடுக்குது. கொஞ்சம் கவனம் வேணும். ஆனா உறவுகளாக இருக்கிறதுனாலதான் கவனம் வேணும். மீதிப்படி எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம்னு சொல்லலாம். ஆனா இந்த உறவுகள் மனிதர்கள் தான், அவங்களும் ஏதாவது சின்ன சின்ன குறை இல்லாம இருக்காது. அந்த குறை நமக்காக தீங்கு விளைவிக்காத அளவுக்கு பாத்துக்கிறது ரொம்ப சிறப்புங்க. இப்ப கேதுவும் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை தராருங்க. இது நாள் வரையிலும் இருந்து வந்த பல சங்கடங்கள் எல்லாம் தீர போகுதுங்க. ஏன்னா குறிப்பா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு 10-15 ஆண்டுகளாவே படாத பாடுபட்டுட்டு இருக்கிறீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வரீங்க. அப்படி இருந்தும் ஒரு மாற்றம் வருது, இப்பயே கொஞ்சம் மாறுதலா தான் இருக்குதுன்றவங்க கூட நல்ல அமைப்பை மேலும் மேலும் அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்குது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். குடுக்கல் வாங்கல் விஷயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். சுய தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல ஒரு அமைப்பா இருந்தாலும் முதலீடு போட போற சூழ்நிலை இருக்குதுன்னா அதை சரியாக அமைச்சு போட்டுக்கோங்க. திருமணத்திலும் நல்ல பாக்கியங்கள் இருக்குது. புதிய உறவுகள் நட்புகள் உருவாகக்கூடிய தருணம் இருக்குது. ஆன்மீகத்தின் மீது உங்களுக்கு நம்பிக்கை ஏற்படுற மாதிரி இறைவனோட அனுகிரகமும் உங்களுக்கு அதிகமாக இருக்குதுங்க. அதனால எல்லாமே சரியாதான் இருக்கு. உடல் நலத்தை மட்டும் பாத்துக்கிறது உங்க கையில இருக்கு. உடல் நலத்துக்காக செலவாகக்கூடிய செலவு அமையக்கூடிய நேரமாகவும் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு எக்ஸசைஸ் பண்ணுங்க. சும்மா ஒரு நடப்பயிற்சினா பண்ணுங்க. எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வயசாயிடுச்சுன்னா கூட கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு வாங்க, ஒரு மாறுதல் இருக்கும், மனம் நிம்மதி கிடைக்கும். ஹனுமன் வழிபாடு உங்களுக்கு சிறப்பா இருக்குதுங்க. ஹனுமனை நீங்கள் எப்ப வேணாலும் சனி ஞாயிறு 2 கிழமைகளை நீங்க போய் வழிபாடு செய்தீங்கன்னா சிறப்பா, அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்தால் மிக மிக சிறப்பான ஒன்றுங்க.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நரசிம்மர் வழிபாடு, இதுவும் உங்களுக்கு நல்ல பலனை தரக்கூடியதாக இருக்குதுங்க. எந்த காரியம் செய்தாலும் சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க, ஹனுமனை வழிபாடு பண்ணுங்க, நரசிம்மரை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இதுக்கப்புறம் எப்படிங்க உங்களுக்கு பிரச்சனை வரும்? எதுவுமே வராதுங்க. இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக மாற்றக்கூடியதாக இறைவனோட அனுகிரகம் இருக்குது. அதனால அதை சரியாக நீங்க அமைச்சுக்கிறது உங்க கையில மட்டும்தாங்க இருக்கு. தன்னம்பிக்கையோட இருங்க. வாழ்வாதாரம் சிறப்பு மிக்கதா இருக்குது.